நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
உதார குணத்துக்கு அடையாளமாக நாம் ஒருவரை நாம் சந்திக்கலாம். யாரது? உதார குணம் உள்ள ரெபெக்காள். ரெபெக்காளுக்குள்ள உதார குணம் இருந்தது. கவனிங்க, இது ஒரு ரகசியம். உதார குணம் உள்ள ஆத்துமா செழிக்கும். பிசினித்தனம் பண்ணுகிறவன் செழிக்க முடியாது. அளந்து போடுறவன் செழிக்க முடியாது. அள்ளி போடுகிறவன் செழிக்க முடியும். அல்லேலூயா. தேவனுக்கு கொடுக்கிறதில்ல, ஏழைகளுக்கு கொடுக்கிறதில்ல, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறதில்ல. உதார குணம், மனப்பூர்வமா முன்முகந்து சுறுசுறுப்போடு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கு உதார குணத்திற்கு ரெபெக்காளின் ஆவி என்று சொல்லி நான் பெயர் வைக்கிறேன். ரெபெக்காளின் ஆவி என்ன? ரெபெக்காளுடைய ஸ்பிரிட் என்ன? ரெபெக்காளுடைய உள், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், விசேஷம் என்ன அப்படின்னா, ரெபெக்காள் உதார குணமுடையவள். உதார குணமுடையவள், உடனடி சேவை செய்கிறவள், தேவ சித்தத்தை உடனே செய்கிறவள், ஆவியானவரோடு தொடர்புடைய ரெபெக்காள், தூதர்களுடைய பழக்கமுடைய ரெபெக்காள், கேட்டதை விட அதிகமாய் கொடுக்கிற ரெபெக்காள், தன்னார்வமுள்ள மனமுடைய ரெபெக்காள், களைத்து போகாமல் தொண்டு செய்கிற ரெபெக்காள், அடக்கமும் மரியாதையும் உள்ள ரெபெக்காள். ஹல்லேலூயா. ஆசீர்வாத மகிழ்ச்சியை சுதந்திரித்துக் கொண்ட ரெபெக்காள், ஆபிரகாமின் ஊழியக்காரனுடைய கண்களிலே ஒரு தேர்வை பெற்ற ரெபெக்காள், நித்திய ஆசீர்வாதத்தை பெற்ற ரெபெக்காள்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.photopraiseministries.org.